தங்களுடைய செய்திகளை ரெக்கார்டிங் செய்து கொள்ள. சம்மாந்துறை பிரதேச சபைக்கான கௌரவ அமர்வு. கிழக்கு மாகாணம் அம்பாறை மாவட்டம் சம்மாந்துறை பிரதேச சபைக்கான மொத்த ஆசனங்களில் 50% அல்லது அதற்கு மேற்பட்ட எண்ணிக்கையை எந்த அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி அல்லது சுயேட்சை குழுவும் பெற்றிருக்கவில்லை என்பதனால் 2012ஆம் ஆண்டு 22ஆம் இலக்க உள்ளூர் அதிகார சபைகள் தேர்தல்கள் திருத்த சட்டத்தின் பிரகாரம் திருத்தம் செய்யப்பட்ட உள்ளூர் அதிகார சபைகள் தேர்தல்கள் சட்டத்தின் பிரிவு 66 ஈனாவின் பிரகாரம் கிழக்கு மாகாணத்தினுடைய உள்ளூராட்சி ஆணையாளரான ஆதம் லெப்பை முகமது அஸ்மி ஆகிய எனக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்களின்படி 2025 6ஆம் மாதம் 2ஆம் தேதி அன்று இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் 2439/10 இலக்க வர்த்தமான அறிவித்தலின் அடிப்படையிலும் 2025 6ஆம் மாதம் 4ஆம் தேதி அன்று வெளியிடப்பட்ட தினகரன், டெய்லி நியூஸ் மற்றும் தினமின ஆகிய செய்தித்தாள்களில் குறைந்தபட்ச உறுப்பினர்களின் முழு எண்ணிக்கையில் அரை பகுதிக்கு குறையாத அளவில் பிரசன்னமாக இருக்க வேண்டும். அந்த வகையில் அம்பாறை மாவட்டத்தினுடைய சம்மாந்துறை பிரதேச சபைக்கான கௌரவ தலைவர் மற்றும் உபதலைவரை தேர்ந்தெடுக்கும் முதற்கூட்டத்தினுடைய செயற்பாடுகளை இத்தான் நான் ஆரம்பம் செய்கின்றேன். இன்று சம்மாந்துறை பிரதேச சபைக்கான தலைவர் மற்றும் உப தலைவர் ஒரு உறுப்பினரின் சம்மதத்துடன் கூட்டத்தை முன்மொழிந்து பின்பு அதனை வழிமொழியலாம். தலைவர் பதவிக்காக ஒரு பெயர் மாத்திரம் பரிந்துரைக்கப்பட்டு திறந்த மற்றும் ரகசிய வாக்கெடுப்பு முறைகள் இரண்டும் பரிந்துரைக்கப்பட்ட அதிகமாக இருந்தால் மீதமுள்ள உறுப்பினர்களின் மொத்த வாக்குகளை விட அதிகமான வாக்குகளை ஒருவர் பெறும் வரை ஒவ்வொரு வாக்கெடுப்பிலும் குறைந்த வாக்குகளை பெற்ற உறுப்பினர்களை நீக்கி வாக்கெடுப்பு தொடரும் அல்லது இரண்டு நபர் மட்டுமே உள்ள நிலை உருவாகும் வரை வாக்கெடுப்பு தொடர்ந்தியாக இடம்பெறும். தலைவரை தேர்ந்தெடுக்க சபையினால் ரகசிய வாக்கெடுப்பு தெரிவு செய்யப்பட்டால் வாக்குச்சீட்டுகள் வழங்கப்பட்டு ரகசிய வாக்கெடுப்பும் இடம்பெறும். குறைந்த அல்லது சமனான வாக்குகளை பெற்ற இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட உறுப்பினர்கள் உள்ள சந்தர்ப்பத்தில் சீட்டுக் குலுக்கல் மூலம் இடம்பெறும். எனவே இந்த கௌரவமான சபையிலே முதலில் சபையின் தலைவர் பதவிக்கான உறுப்பினரை தேர்ந்தெடுக்கும் பணி இடம்பெறும். அதற்காக பொருத்தமான பெயர் அல்லது பெயர்களை பரிந்துரைக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.
நான் எங்களுடைய கௌரவ மாஹிசர் அவரை தலைவர் பதவிக்கு பிரேரிக்கின்றேன்.
நான் ALMEP தலைவர் பதவிக்கு ஏழு மாயிரம்.
நான் ஏசிஎம் ஷஹீல்.
அது முடிஞ்சது. ஏற்கனவே கௌரவ உறுப்பினர் 8ஆம் நம்பர் உறுப்பினர் அமீர் முகமது முகமது அப்னான் என்பவர் அதனை பிரேரித்திருந்தார். அதனை கௌரவ உறுப்பினர் அகமது நபி முகமது ஜிஃப்ரி என்பவர் அதனை வழிமொழிந்திருந்தார். அதன் அடிப்படையில் அது முடிந்துவிட்டது.
நான் ஏசிஎம் ஷஹீல் கௌரவ தலைவர் தெரிவுக்காக எஸ் நலீம் அவர்களை நான் முன்மொழிகிறேன்.
எஸ்.எம். சித்தி நிலுஃபா நான் கௌரவ தலைவர் பதவிக்காக எஸ். நலீம் அவர்களை வழிமொழிகின்றேன்.
பெயர்கள் பிரேரிக்கப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில்
தலைவர் பதவிக்காக பிரேரிக்கப்பட்ட எனது பெயரை நான் சம்மதத்துடன் ஏற்றுக்கொள்கிறேன்.
சம்மாந்துறை பிரதேச சபைக்கான தலைவர் பதவிக்காக எனது பெயரை பிரதிநிதிக்க நான்
பகிரங்கமாக மேற்கொள்ளப்பட வேண்டுமா அல்லது ரகசிய தொடர்பிலே உங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.
பகிரங்கமான வாக்கெடுப்பை நான் தெரிவிக்கிறேன்.
கௌரவ உறுப்பினர் யார் சொன்னது? சபை உறுப்பினர்கள் தங்களுடைய கருத்துக்களை சொல்லுகிற பொழுது அமீர் முகமது முகமது அஃப்னான்.
நான் ஐஎல்எம் மாஹிர் சபை தெரிவை பகிரங்க அடிப்படையில் நடத்துவதற்கு நான் விரும்புகிறேன்.
நான் எஸ்.எல்.எம். பகுதி சபைக்குரிய முடிவை பகிரங்கமான முறையில் தெரிவு செய்வதற்கு முன்மொழிகிறேன்.
நான் ஏசிஎம் நயீம் சபை தெரிவை பகிரங்கமாக செய்வதை கேட்டுக்கொள்கிறேன்.
கௌரவமான இந்த சபையிலே அதை விடுத்து வேறு எதுவும் கருத்துக்கள் இருக்கின்றது அந்த தொடர்பிலே உங்களுடைய கருத்துக்களை அறிய விரும்புகிறேன்.
நான் பகிரங்கமாக
நான் சொல்லிட்டேன். தொடர்பிலே சபையிலே யாராவது கருத்துக்கள் இருந்தால் சொல்லிக்கொள்ள முடியும். சபையிலே வேறு கருத்துக்கள் இல்லாத விடத்து பகிரங்கமாக இந்த தெரிவு மேற்கொள்ளப்பட வேண்டும் என்ற ஒரு கருத்தினை முன்மொழிந்திருக்கின்றார்கள். அதனை நான் மீண்டும் ஒரு முறை பதிவேற்றிக் கொள்ள வேண்டும். அதன் அடிப்படையில் கௌரவ உறுப்பினர்கள் நீங்க சொல்லணும், நாங்க அந்த தலைவர் தெரிவை நாங்க பகிரங்கமா செய்யறதா ரகசியமா செய்யறது தொடர்பில் அதை எப்படி செய்யறதை சொல்லணும்.
நான் சந்திரா டனோஜன். இந்த வாக்கெடுப்பு வந்து பகிரங்க முறையில் நான் விரும்புகிறேன்.
கௌரவ உறுப்பினர், thank you.
எனது பேர் ஆஷிக் முகமது. இந்த தலைவர் தெரிவை பகிரங்கமாக செய்யறதுக்கு
என் பேர் காலி. இந்த தலைவர் தெரிவை பகிரங்கமாக.
கௌரவ உறுப்பினர் முகமது இஸ்மாயில் முகமது ரிஸ்வி கான்.
நான் முகமது ரிஸ்வி கான் இந்த சம்மாந்துறை பிரதேச சபைக்கான தலைவர் தெரிவை பகிரங்கமாக தெரிவு செய்வதற்கு எனது விருப்பத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கௌரவ உறுப்பினர் சுலைமான் லப்பை முகமது ஃபௌமி. கௌரவ உறுப்பினர் இக்பால் லப்பை முகமது மாஹிர்.
பகிரங்கமான தெரிவு.
கௌரவ உறுப்பினர் அமீர் முகமது முகமது அஃப்னான்.
நான் பகிரங்கமான வாக்கெடுப்பை தெரிவு செய்கின்றேன்.
கௌரவ உறுப்பினர் அப்துல் லபே முகமது ஜிஃப்ரி.
நான் இப்படி பகிரங்கமாக.
கௌரவ உறுப்பினர் அப்துல் காதர் முகமது நயீம்.
பகிரங்கமான முறையில்.
ஷஹாப்தீன் நலீம் பகிரங்கமான வாக்கு.
கௌரவ உறுப்பினர் வெள்ளி ஜெயச்சந்திரன். கௌரவ உறுப்பினர் முகமது இஸ்மாயில் ஃபாத்திமா சஃபியா.
முகமது இஸ்மாயில் பாத்திமா சஃபியா பகிரங்கமான வாக்களிக்கிறேன்.
கௌரவ உறுப்பினர் செல்லையத்து முகமது சித்தி நிலாஃபா சையத் முகமது.
சையது முகமது சித்தி நிலோஃபா பகிரங்கமான வாக்கு.
கௌரவ உறுப்பினர் முகமது காசிம் நௌஷா.
எனது வாக்கெடுப்பை நான் பகிரங்கமான முறையில் வாக்களிக்கிறேன்.
கௌரவ உறுப்பினர் அகமது ஐனுல் ரிஃபானா.
நான் அகமது ஐநூறு ரிஃபானா. நான் பகிரங்க வாக்களிக்கிறேன்.
கௌரவ உறுப்பினர் யாசிம் பாபா முகமது நஃபாஸ்.
பகிரங்கமான வாக்கெடுப்பு.
கௌரவ உறுப்பினர் வெள்ளையன் வினோகாந்த்.
பகிரங்கமான வாக்கெடுப்பு.
கௌரவ உறுப்பினர் ஆனந்தம் சதானந்தன். கௌரவ உறுப்பினர் அப்துல் காதர் முகமது ஷஹீத்.
பகிரங்க வாக்கெடுப்பு கோருகிறேன்.
கௌரவ உறுப்பினர் சுலைமான் லபே அப்துல் நாசர்.
சுலைமான் நபி அப்துல் நாசார் பகிரங்கமான வாக்கெடுப்பு.
கௌரவ உறுப்பினர் மீனா லபே அப்துல் கஃபூர்.
பகிரங்கமான வாக்கெடுப்பை தெரிவு செய்கிறேன்.
சம்மாந்துறையினுடைய பெயர்கள் பிரேரிக்கப்பட்டிருக்கின்றது. முகமது இப்ராஹிம் முகமது மாஹிர் கௌரவ உறுப்பினர், கௌரவ உறுப்பினர் ஷஹாப்தீன் நலீம் என்ற இரு கௌரவ உறுப்பினருடைய பெயர்கள் பிரேரிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த தலைவர் தெரிவினை பகிரங்க அடிப்படையில் மேற்கொள்ளப்பட வேண்டும் என சபையில் கலந்து கொண்ட 23 உறுப்பினர்களும் அதற்கான சம்மதத்தினை தெரிவித்ததன் அடிப்படையில் நீங்கள் பகிரங்கமாக எந்த உறுப்பினரை ஆதரிக்கின்றீரோ அவர்களுடைய பெயர்களை கூறிக்கொள்ள வேண்டும்.
தலைவராக ஐஎல்எம் சார் அவர்கள் தெரிவு செய்கிறார்.
மைக் ஓபன். கௌரவ உறுப்பினர் அப்துல் ஹமீத் அப்துல் காலித்.
தலைவராக ஐஎல்எம் ஆயிஸ் அவர்களை தெரிவு செய்கிறேன்.
கௌரவ உறுப்பினர் முகமது இஸ்மாயில் முகமது ரிஸ்விகான்.
தலைவராக கௌரவ உறுப்பினர் ஐஎல்எம் ஆயிசர் அவர்களை தெரிவு செய்கிறேன்.
கௌரவ உறுப்பினர் யூசுப் லபே ஃபசீர்.
நான் மாஹிர் சார்.
கௌரவ உறுப்பினர் சுலைமான் லப்பே முகமது ஃபௌமி.
நான் தலைவராக கௌரவ ஐயர் மாஹிர் சார் அவர்களை.
கௌரவ உறுப்பினர் இப்ராஹிம் லப்பே முகமது மாஹிர்.
நான் என்னை தெரிவு செய்கிறேன்.
கௌரவ உறுப்பினர்கள் தங்களுடைய பெயர் தலைவர் பதவிக்காக பிரேரிக்கப்பட்டிருந்தாலும் அவர் தனக்குரிய வாக்கினை அவர் அளித்துக் கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில் உங்களுடைய பெயரை நீங்கள் கூறிக்கொள்ள முடியும். கௌரவ உறுப்பினர் அமீர் முகமது முகமது அஃப்னான்.
ஐஎல்எம் மகேஸ்வர் அவர்கள்.
கௌரவ உறுப்பினர் அப்துல் காதர் முகமது நயீம்.
நான் கௌரவ உறுப்பினர் மகேஸ்வர் அவர்களை தீர்மானிக்கிறேன்.
கௌரவ உறுப்பினர் ஷஹாபின் அலீம்.
நான் எனது பெயரை.
எஸ். கௌரவ உறுப்பினர் வெள்ளி ஜெயச்சந்திரன்.
திரு மாஹிர் சார் அவர்களை.
ஒரு சீட் என்ன இருந்தா அந்த கருத்து தெரிவித்தார். அவரை புறப்படுத்த முன்னாடி போலீஸ் பார்வையாளராக இருப்பவர்கள் இடையூறு விளைவிக்க வேண்டாம், தங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்க வேண்டாம். பொதுவான விடயங்கள் உங்களுக்கு தெரியும். அந்த வகையிலே இந்த கௌரவமான சபையினுடைய கௌரவத்தினை மதித்துக் கொள்ளுமாறு நான் கேட்டுக்கொள்கின்றேன். கௌரவ உறுப்பினர் முகமது இஸ்மாயில் ஃபாத்திமா சஃபியா.
கௌரவ உறுப்பினர் நலீம் அவர்களை முன்மொழிகிறேன்.
கௌரவ உறுப்பினர் சையது முகமது சித்தி நிலாஃபா.
கௌரவ உறுப்பினர் எஸ் நலீம் அவர்களை தலைவராக தெரிவு செய்கிறேன்.
கௌரவ உறுப்பினர் முகமது காசிம் நௌஷா.
கௌரவ உறுப்பினர் நலீம் அவர்களை தலைவராக நான் தெரிவு செய்தேன்.
கௌரவ உறுப்பினர் அகமது ஐனுல் ரிஃபானா.
நான் நலீம் சார் அவர்களை.
தலைவராக மகேஸ்வர் அவர்களை நான் தெரிவிக்கிறேன்.
கௌரவ உறுப்பினர் ஆனந்தம் சதானந்தன். கௌரவ உறுப்பினர் அப்துல் காதர் முகமது ஷஹீத்.
கௌரவ உறுப்பினர் எஸ் நலீம்.
கௌரவ உறுப்பினர் சுலைமான் லப்பே அப்துல் நாசர்.
கௌரவ உறுப்பினர் நலீம் அவர்களை.
கௌரவ உறுப்பினர் மீரா லப்பே அப்துல் கஃபூர்.
தலைவராக மகேஸ்வரை வழங்குகிறேன்.
வழங்கிய வாக்குகளின் அடிப்படையில் கௌரவ உறுப்பினர் இப்ராஹிம் லப்பே முகமது மாஹிர் என்பவர் நலீம் என்பவர் 7 வாக்குகளை பெற்றிருக்கின்றார். இந்த கௌரவமான சபையிலே 2 உறுப்பினர்கள் தங்களுடைய வாக்குகளை வழங்காமல் நடுநிலை வகிப்பதாக அறிவித்திருந்தார்கள். எனவே அந்த அடிப்படையில் கிழக்கு மாகாணத்தினுடைய சம்மாந்துறை பிரதேச சபையின் கௌரவ தவிசாளராக கௌரவ உறுப்பினர் இப்ராஹிம் லப்பை முகமது மாஹிர் அவர்கள் தெரிவு செய்யப்பட்டுள்ளார் என்பதனை சபைக்கு அறிவிப்பு செய்கின்றேன்.
சட்ட ஏற்பாடுகளின் பிரகாரம் அதே போன்று அந்த கூட்டமானது கௌரவ தவிசாளரினாலேயே தலைமை தாங்கி நடத்தப்பட வேண்டும் என்ற ஏற்பாடும் இருக்கிறது. அந்த அடிப்படையில் இந்த கூட்ட அமர்வுகளை தொடர்ந்தேர்ச்சியாக கௌரவ உப தவிசாளருடைய தெரிவினை கௌரவ தவிசாளர் அவர்கள் மேற்கொண்டு செல்லலாம்.
தவிசாளர் தெரிவையும் ஆணையாளராகிய நீங்களே நடத்தி தருமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அடிப்படையில் கௌரவ உப தவிசாளருக்கான தெரிவு கிழக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளரினால் வழிநடத்தப்படுகிறது என்பதனை பதிவு செய்து கொள்ளவும். முறைக்கு ஒத்ததாகவே உப தவிசாளர் தெரிவு இடம்பெறும். எனவே இந்த உதவி தவிசாளருக்காக பொருத்தமான பேர் அல்லது பேர்களை நீங்கள் பிரேரிக்க வேண்டும். பிரேரித்ததன் பின்னர் அது தொடர்பிலான தொடர்ந்தேர்ச்சியான நடவடிக்கைகள் இடம்பெறும். எனவே இந்த கௌரவமான சபையிலே பொருத்தமான சம்மாந்துறை பிரதேச சபையின் உப தவிசாளர் பதவிக்காக பொருத்தமான பெயர் அல்லது பெயர்களை பிரேரிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.
அவர்களை உபதவிசாளராக நான் பிரேரிக்கிறேன்.
கொஞ்சம் இருங்க. வினோத்காந்த், அந்த நம்பரை சொல்லுங்க. வினோத்காந்த். எஸ், அத
ஷஹாப்தீன் அலி SLA Nasar அவர்கள்.
நோ, அதை ஒரு ஆள் வழிமொழியணும். அவர் முன்மொழிஞ்ச விடயத்தை வெள்ளையன் வினோகாந்த் என்பவருடைய பெயர் உப தவிசாளர் பதவிக்காக பிரேரிக்கப்பட்டிருந்தது.
முன்மொழி.
SLA Nasara.
உப தவிசாளராக கௌரவ எஸ்.எல். நஷார் அவர்களை பிரேரிக்கிறேன்.
சம்மாந்துறை பிரதேச சபையினுடைய உப தவிசாளர் பதவிக்காக வேறு பெயர்கள் நபர்கள் இருந்தால் அதனை பிரேரணை செய்யலாம்.
சதானந்தம் அவர்களை முன்மொழிகிறேன்.
அடிப்படையில் உங்களுக்கு மேலதிகமான நேரம் ஒன்று தரப்படுகிறது. பேர சொல்லுங்க.
நான் கௌரவ உறுப்பினர் ஆனந்தன் சதானந்தன் அவர்களை முன்மொழிகிறேன்.
நம்பர் சபை பேரை பதிவு சொல்லுங்க. சம்மாந்துறை பிரதேச சபையில் வேறு நபர்கள் முன்மொழியப்படாத விடத்து மூன்று கௌரவ உறுப்பினர் நான் உங்களுக்கு சொன்னேன் அழகா. இந்த சபையின் கௌரவத்தை பேணணும். உங்களுக்கு சரியான போதுமான நேரம் தரப்படுகிறது. சொல்லுங்க, எக்ஸப்ட் பண்றேன்னு சொல்லுங்க.
காலித் அவர்களை.
கௌரவ உறுப்பினர் காலித் நம்பர் பாருங்க, மூன்றாம் நம்பர். எஸ், அது வழிமுறை முறை.
இதை நான் ஏற்றுக்கொள்ளல.
காலித் நீங்களா? எஸ், அதை பதிவிடலாம்.
கடைசியாக பிரேரிக்கப்பட்டவர் அப்துல் ஹமீத் அகமது காலித் என்பவர் தன்னுடைய சம்மதத்தினை தெரிவிக்காத அடிப்படையில் தானாக போட்டியிலிருந்து விலகிக் கொள்கின்றார். அதனை பதிவிட்டுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். அதனை விடுத்து 3 பேருடைய பெயர்கள் பிரேரிக்கப்பட்டிருக்கிறது. கௌரவ உறுப்பினர் வெள்ளையன் வினோகாந்த் என்பவருடைய பெயர் முதன்முறையாக பிரேரிக்கப்பட்டது. இரண்டாவதாக கௌரவ உறுப்பினர் சுலைமான் லபே அப்துல் நாசர் என்பவருடைய பெயர் பிரேரிக்கப்பட்டிருந்தது. மூன்றாவதாக கௌரவ உறுப்பினர் ஆனந்தம் சதானந்தன் என்பவருடைய பெயர் பிரேரிக்கப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் மூவருடைய பெயர் பிரேரிக்கப்பட்டிருப்பதனாலும் கொள்கிறேன். நீங்கள் உங்களுக்கு சம்மதம் தெரிவிக்கிறீங்க. நீங்க சம்மதம் தெரிவிக்கிறீங்க. கௌரவ உறுப்பினர்கள் மூவரும் சம்மதம் தெரிவித்ததன் அடிப்படையில் செய்ய வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. எனவே அந்த பொறுப்பு நாங்கள் எத்தகைய வழிமுறைக்கு அமைவாக மேற்கொள்ளப்பட வேண்டும், பகிரங்கமாகவா அல்லது ரகசியமாகவா மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பது தொடர்பிலே தங்களுடைய கருத்துக்களை கூறிக்கொள்ள முடியும். பகிரங்கமா? பகிரங்கமா. வேறு கருத்துக்கள் இருந்தால் அப்ப வேறு கருத்துக்கள் இல்லை அப்படி என்ன இதை பதிவு செய்யும் நோக்கில் மீண்டும் ஒரு முறை கௌரவ உறுப்பினருடைய பெயர்கள் ஒவ்வொன்றாக கூறப்படும். அந்த சந்தர்ப்பத்தில் தங்களுடைய விருப்பத்தினை தெரிவித்துக் கொள்ளவும். கௌரவ உறுப்பினர் சொல்லப்படக்கூடிய உபதவிசாளர் தெரிவை பகிரங்கமாகவா அல்லது ரகசியமாகவா மேற்கொள்வது தொடர்பில் என்ன பகிரங்கமா செய்கிறதா ரகசியமா செய்கிறதா என்று சொல்லுவார்கள். கௌரவ உறுப்பினர் சந்திரா தனோஜன்,
பகிரங்கமான
கௌரவ உறுப்பினர் முகமது ரஃபீக் ஆஷிக் முகமது, கௌரவ உறுப்பினர் அப்துல் ஹமீத் அப்துல் காலித்,
பகிரங்கமாக.
கௌரவ உறுப்பினர் இப்ராஹிம் நபி முகமது மாஹிர், கௌரவ உறுப்பினர் அகமது நபி முகமது ஜிஃப்ரி,
பகிரங்கமாக.
கௌரவ உறுப்பினர் அப்துல் காதர் முகமது நயீம்,
பகிரங்கமாக.
சையது முகமது சித்திக் நிலாஃபா,
பகிரங்கமாக.
கௌரவ உறுப்பினர் முகமது காசிம் நௌஷா,
பகிரங்கமான முறையில்.
கௌரவ உறுப்பினர் அகமது ஐனுல் ரிஃபானா, இப்ராஹிம் முகமது ஹாதிக்,
பகிரங்கமானவா.
கௌரவ உறுப்பினர் வெள்ளையன் வினோகாந்த், கௌரவ உறுப்பினர் ஆனந்தம் சதானந்தம், கௌரவ உறுப்பினர் அப்துல் காதர் முகமது ஷஹீல்,
பகிரங்கமான.
கௌரவ உறுப்பினர் சுலைமான் நபி அப்துல் நாசர், கௌரவ உறுப்பினர் ஐக்கு பதிலாக இல்லை அடிபட்டிக்குது. நீங்க செய்யற பிள்ளையா அல்லது கெசட் நோட்டிபிகேஷன் பிள்ளையா? ஐக்கு பதிலாக எல் என்று போடப்பட்டிருக்குது. சையது முகமது சித்தி நிலாஃபா, அதான் பேர். உங்களை செயலாளர்களாக அந்த பிள்ளை திருத்தி அமைக்கப்பட வேண்டும்.
உறுப்பினராக இருந்திருக்கேன். என்னோட பேர் வந்து
அது கெசட் நோட்டிபிகேஷன்ல விடணும்.
அது அந்த
அதாவது கமிஷன்ல, எலெக்ஷன் கமிஷன்ல உங்களோட சிறப்புரிமையை ஓகே 14 உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்துக் கொள்ள முடியும். நால்வருடைய பெயர்கள் பிரேரிக்கப்பட்டிருந்தாலும் சபையிலே அப்துல் ஹமீத் அகமது என்பவர் தன்னுடைய சம்மதத்தினை தெரிவிக்க. கௌரவ உறுப்பினர் முகமது ரஃபீக் ஆஷிக்.
உப தவிசாளராக வினோகாந்தர் தெரிவு செய்கிறேன்.
கௌரவ உறுப்பினர் அப்துல் ஹமீத் அகமது காலித்.
தவிசாளராக கௌரவ வினோத்காந்த் அவர்களை தெரிவு செய்கிறேன்.
கௌரவ உறுப்பினர் வினோத்காந்த் அவர்களை தெரிவு செய்கிறேன்.
கௌரவ உறுப்பினர் யூசுப் லெப்பே ஃபசீர்.
நான் வினோத்காந்த் அவர்களை தெரிவு செய்கிறேன்.
கௌரவ உறுப்பினர் சுலைமான் லெப்பே முகமது ஃபௌமி.
நான் பிரதி தவிசாளராக வினோத்காந்த் அவர்களை தெரிவு செய்கிறேன்.
கௌரவ உறுப்பினர் இப்ரா லெப்பே முகமது மாஹிர். சபைக்கு தெரியப்படுத்தணும்.
வினோகாந்த் அவர்களை.
கௌரவ உறுப்பினர் அமீர் முகமது முகமது அப்னான்.
நான் வினோகாந்த் அவர்களை தெரிவு செய்கிறேன்.
கௌரவ உறுப்பினர் அகமது லபே முகமது ஜிஃப்ரி.
நான் வினோத்காந்த் அவர்களை.
கௌரவ உறுப்பினர் எத்தனை பொலிசி நான் சபத்தின் நடில் நீங்க சொன்னது. கௌரவ உறுப்பினர் முகமது இஸ்மாயில். கௌரவ உறுப்பினர் அகமது ஐனுல் ரிஃபானா.
கௌரவ உறுப்பினர் நசார் அவர்கள்.
கௌரவ உறுப்பினர் யாசிம் பாபா முகமது நஃபாஸ்.
நடைபெற
கௌரவ உறுப்பினர் இப்ராஹிம் முகமது ஹாதிக்.
கௌரவ உறுப்பினர் வினோத்காந்த்.
வினோத்காந்த் ஆகிய நான் என்னை நானே தெரிவு செய்கிறேன்.
கௌரவ உறுப்பினர் ஆனந்தம் சதானந்தம்.
சதானந்தன்.
ஷஹீத்.
கௌரவ உறுப்பினர் SMA Nasar அவர்களை.
கௌரவ உறுப்பினர் மீரா லெப்பே அப்துல் கஃபூர்.
வினோத்காந்த்.
சம்மதத்தினை தெரிவித்ததன் அடிப்படையில் மூவர் பிரேரிக்கப்பட்டிருந்தனர். அவர்களுக்காக தாங்கள் வழங்கிய வாக்குகளின் அடிப்படையில் வெள்ளையன் வினோகாந்த் கௌரவ உறுப்பினர் அவர்கள் 12 வாக்குகளை பெற்றிருக்கின்றார். அவரோடு போட்டியிட்ட மற்றும் ஒரு கௌரவ உறுப்பினர் சுலைமான் ரபி அப்துல் நாசர் என்பவர் 7 வாக்குகளை பெற்றிருக்கின்றார். அவரோடு மீண்டும் ஒரு முறை மூன்றாவது நபராக போட்டியிட்ட ஆனந்தன் சதானந்தன் என்பவர் 2 வாக்குகளை பெற்றிருந்தார். இந்த கௌரவமான சபையிலே 2 கௌரவ உறுப்பினர்கள் யாரையும் ஆதரிக்கவில்லை என்று நடுநிலைமை வைத்திருந்தனர். சம்மாந்துறை பிரதேச சபையின் உப தவிசாளராக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார் என்பதனை கௌரவ தவிசாளர் அவர்கள் அறிவிப்பு செய்வார்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சம்மாந்துறை பிரதேச சபையின் உபதவிசாளராக வெள்ளை
முடிவுற்றப்பட்டிருக்கின்றது. இந்த சந்தர்ப்பத்திலே நிகழ்ச்சிகளுக்கு அடுத்ததாக சபைக்கு நன்றி கூறும் முகமாகவும் பொதுவான விடயங்களை பேசிக் கொள்வதற்காகவும் அரசியல் விடயங்களை தவிர்த்து 2 நிமிடங்கள் உரையாற்றுமாறு கௌரவ தவிசாளர் அவர்களை கேட்டுக்கொள்கின்றேன்.
தவிசாளர் தெரிவை சிறப்பாக முன்னின்று நடாத்திய ஆணையாளர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு, இந்த சபையிலே சமூகம் அளித்திருக்கின்ற சகல அங்கத்தவர்களின் ஆதரவுடன் சம்மாந்துறையின் மேம்பாட்டிற்காக கட்சி பேதம் இல்லாமல் இனபேதம் இல்லாமல் இந்த ஊரை முன்னேற்றுவோம் என்ற உறுதிமொழியை உங்கள் முன்னிலையில் கூறிக்கொள்வதோடு, எங்களுடைய சகல நடவடிக்கைகளும் ஏகமனதாக இந்த ஊரின் நலனை முன்னிறுத்தி நடைபெறுவதற்கு சகல அங்கத்தவர்களும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். எல்லாம் வல்ல இறைவன் உதவி செய்ய வேண்டும் என்று கூறி, என்னை இந்த இடத்துக்கு தெரிவு செய்து அனுப்பியதற்கு மிக முக்கியமான காரணியாக இருந்த சம்மாந்துறை பொதுமக்களுக்கு.